ராமநாதபுரம் அரண்மனை ராஜா திரு குமரன் சேதுபதி, ராணி திருமதி இலக்குமி குமரன் சேதுபதி ஆகியோரின் புதல்வர் மணமகன் ராஜா நாகேந்திர சேதுபதி அவர்களுக்கும் மணமகள் டாக்டர் சிந்து அவர்களுக்கும் என் மனமார்ந்த திருமண வாழ்த்துக்கள்.
ராஜா வீட்டு திருமணத்தில் ராஜ்யசபை எம்பி பத்மஸ்ரீ பத்மபூஷன் திரு கமல்ஹாசன் அவர்களின் வாழ்த்துரை.
அந்த அரண்மனையில் பிறந்த பையனா, ஆனால் என்ன அரண்மனையில் பிறந்தங்கிறத பெருமையாக நான் சொல்லிக்க முடியாது. எங்களுக்கு இடம் கொடுத்தாங்க. ஏழை கூட பிள்ளைய தூக்கி கொஞ்சும் போது மகாராஜாவாக வரணும் அப்படிம்பாங்க. அந்த மாதிரி ஒரு விஷயந்தான். அரண்மனையில் பிறந்தேன் அரண்மனையில் பிறந்தேன்னு சொல்லி வளர்த்தாங்க. அது வந்து உறவு காரணமாக நான் அதை பற்றி சொல்வது போக, இப்போ நான் சொல்கிறது அவங்க வீட்டில் ஒரு கல்யாணம், அதுக்கு வாழ்த்து சொல்கிறேன். ஓஹோ, இந்த உறவு காரணமாக வாழ்த்து சொல்கிறீங்களா அப்படின்னு கேட்டால் அது மட்டுமல்ல, இந்த மன்னர்கள் அப்படிங்கிறவங்க யாருங்கிறத யோசிச்சு பார்க்கணும். சரித்திரத்தை பார்க்கும்போது இப்போ இருக்கிற இந்த மன்னர்களை நான் ஏன் மதிக்கிறேங்கிறதுக்கான ஒரு காரணத்தை சொல்லணும். அப்படின்னா இப்போ மன்னராக்கியது அரசியல் மட்டுமல்ல, பெருந்தன்மையுடன் சில பிரின்ஸ்லி ஸ்டேட் தங்கள் மொத்த சொத்தையும் விட்டு கொடுத்தது, குடியிருக்க கொஞ்சம் இடம், ஊரையே வச்சிருந்தவங்க ஒரு சின்ன அரண்மனையோட தங்களை ஒதுக்கிக்கிட்டு ஊரையும் நாட்டையும் டெமோக்ரஸிக்காக விட்டு கொடுத்தாங்க. நமக்கு பணப்பாசனம் செய்தார்கள். நம் டெமோக்ரஸி விவசாயம் செய்ய பேருரமாக இருந்தவர்கள் இவர்கள். அந்த நன்றியை நான் அவர்களுக்கு தெரிவிப்பதற்காக மதுரையில் நடக்கும் இந்த திருமணத்திற்கு குடும்பத்தில் ஒருவனாக வாழ்த்து சொல்லுகிறேன். என்ன, சொந்த ஊருக்கு போக முடியாமல் பெரிய வேலைகள்லாம் வந்திருக்கும் பிள்ளைகளுக்கு. அப்போ தள்ளி இருந்து வாழ்த்து சொல்லுவாங்க. சில நேரம் சந்தோஷமாக ஏற்றுக்குவாங்க, வந்திருக்கலாமே அப்படின்னு குறையும் படுவாங்க. நான் அடிக்கடி போகிற இடம்தான், மறுபடியும் வரேன். ஆனால் இப்போ வர முடியல. உங்கள் வீட்டு அரண்மனையில் பிறந்த பிள்ளை இன்றைக்கி ராஜ்யசபா வேலையாக போயிட்டுருக்கு. அதனால் அதை மன்னித்து அருள்வீர்கள் என்று நான் நம்புகிறேன். ராமநாதபுரம் அரண்மனை ராஜா திரு குமரன் சேதுபதி, ராணி திருமதி இலக்குமி குமரன் சேதுபதி ஆகியோரின் புதல்வர் மணமகன் ராஜா நாகேந்திர சேதுபதி அவர்களுக்கும் மணமகள் டாக்டர் சிந்து அவர்களுக்கும் என் மனமார்ந்த திருமண வாழ்த்துக்கள். ஜெயந்த்.